தொடர்ந்து இந்த விஷயங்கள் குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் மீண்டும் அமைச்சர்களை பார்த்து வலியுறுத்துவது என்பதும், தமிழ்நாட்டுக்கு ரயில்வே திட்டங்கள் எவ்வளவு என்பதும், புதிய வழித்தடங்களுக்கு எவ்வளவு என்பதையும் விரைவில் ரயில்வே அமைச்சர் வெளியிடணும். என்னன்னா பிங்க் புக் இப்போ வரைக்கும் வெளியிடல. எனவே எந்த திட்டத்துக்கு எவ்வளவு தொகை என்பதை பற்றி யாருக்குமே தெரியாது. ஒட்டுமொத்தமா 6300 கோடின்னு சொல்லி இருக்கிறாங்க. எனவே எந்த திட்டத்துக்கு எவ்வளவு தொகை என்று அதுக்கு வெளியிட்டால் மட்டுமே அதனுடைய உண்மை தெரியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது நம்ம மெட்ரோ எந்த நிலையில் உள்ளது?
அதான் நடைபெற்று முடிந்த பட்ஜெட்ல வந்து Chennai metro, Madurai metro, Coimbatore metro. Chennai மெட்ரோக்கு ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பே ஒப்புதல் கொடுக்கப்பட்ட சென்னை மெட்ரோக்கு அடுத்த தொகையை வந்து ரிலீஸ் பண்ணல, பட்ஜெட்ல அறிவிக்கல. மதுரை மெட்ரோ, கோயம்புத்தூர் மெட்ரோக்கு வந்து ஃபீசிபிலிட்டி டெஸ்ட் ஏற்கனவே வந்து முடிச்சு அவங்க வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க, அதுக்கும் ஒதுக்கீடு செய்யல. நிச்சயமாக ஒன்றிய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதுதான் நாடாளுமன்றத்தில் நாங்கள் வந்து வலியுறுத்தி இருக்கிறோம். புதிய திட்டங்கள் எதற்கும் வந்து நிதி ஒதுக்கப்படலை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பீகாருக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க, ஆந்திர பிரதேசத்துக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க, வேறு சில மாநிலங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கோசி நதியில வந்து வரப்போகிற வெள்ளத்தை தடுப்பதற்காக 21,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா வந்த வெள்ளத்துக்கே தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்படலை. எனவே மதுரை மெட்ரோக்கு வந்து உடனடியாக வருகிற காலங்களிலாவது நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், கோவை மெட்ரோக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த நீட் தேர்வு முகமை அந்த நாட்டுடைய அந்த தேசிய தேர்வு முகமை மாற்றி அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பல மாநிலங்களும் தீர்மானமும் நிறைவேற்றிருக்காங்க நீட் தேர்வு வேணாம்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்றது?
இல்ல வந்து அதாவது வந்து ஒன்றிய அரசு வந்து கண்மூடித்தனமான உறுதியோடு வந்து இருக்கு வந்து நீட் பிரச்சனையில. இவ்வளவு பிரச்சனைகள் வந்த பிறகும் அதே போல கோச்சிங் மாஃபியாக்கள் இன்னைக்கு உருவாயிட்டாங்க. அதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக கல்வி கொள்கையை, மாணவர்களின் எதிர்காலத்தையே மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்குது. எனவே தான் எல்ஓபி எதிர்க்கட்சி தலைவர் நாடாளுமன்றத்தில் சொன்னாரு, நாங்க எல்லாம் சொன்னோம் நீட் பிரச்சனை சம்பந்தமாக தனி விவாதத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னோம். அது இன்னைக்கு வரைக்கும் நடத்த தயாராக இல்லை. ஒரு நல்ல விஷயம், tamilnadu மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த எதிர்ப்பு குரலை இன்றைக்கு இந்தியாவின் பல மாநிலங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது. நீட் பிரச்சனை நீட்டே பிரச்சனை. எனவே நீட்டை ஒழிப்பதுதான் ஒரு சிறந்த மருத்துவ கல்விக்கான அடிப்படையாக இந்தியாவில் அமையும்.
சார், இந்த மதுரைக்கு அறிவித்த டைட்டில் பார்க் பணிகள் எந்த லெவலில் இருக்கு?
மதுரைக்கு அறிவித்த டைட்டில் பார்க் பணி வந்து இப்ப இரண்டாம் கட்டமாக ஏற்கனவே இருந்ததை விட இன்னொரு மடங்கு நிலமும் இன்னொரு மடங்கு அதிகமான வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கான முயற்சிகளும் நடந்துருக்கு. ஏற்கனவே முதல்வர் வந்து துவக்கி வச்சுட்டாரு. தொடர்ந்து நாங்கள் எல்லாம் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். விரைவில் கட்டுமான பணிகள் துவங்க இருக்கிறது.